வணக்கம், இது TBN லங்காவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் துப்பாக்கிச் சூட்டினை நடத்திய மூவர் யாழில் கைது. பெருந்தொகை போதைப் பொருளுடன் இலங்கை மீன்பிடி படகு ஒன்று சுற்றி வளைப்பு. நாடாளுமன்றத்தில் சவால் விடுத்த ஸ்ரீதரன் எம்பி. சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமான வாகனங்கள் போலீசாரால் பறிமுதல். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளம் குடும்பஸ்தர் தமிழகத்தில் கைது. கொஸ்கொட சுஜியின் நெருங்கிய உறவில் அனுர கட்சி பெண் உறுப்பினர் அதிர வைக்கும் வாக்குமூலம். கொழும்பில் துப்பாக்கி சூட்டினை நடத்திய மூவர் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்று நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் உயிரிழந்துள்ளார். அந்த வகையில் துப்பாக்கிச் சூட்டினை நடத்தியவர்கள் யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் பதுங்கியிருந்துள்ளனர். இந்த நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் வழிகாட்டலின் கீழ் மானிப்பாய் போலீசார் குறித்த சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். கொட்டாஞ்சேனியைச் சேர்ந்த ஆண்கள் இருவரும் பெண் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் மானிப்பாய் போலீஸ் நிலைய கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை பாரமெடுப்பதற்காக கொட்டாஞ்சேனை போலீசார் வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தான் சட்டவிரோதமாக சொத்து சேர்த்திருந்தால் அல்லது யாருக்காவது மதுபான சாலைகளுக்கு சிபாரிசு செய்திருந்தால் அல்லது தனது பெயரில் எடுத்திருந்தால் உரிய விசாரணை நடத்தி தன் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து தனது பதவியை பறிப்பதற்கு பூரணமாக சம்மதிக்கின்றேன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, இப்பொழுதும் இந்த உயர்ந்த சபையினூடாக உங்களிடம் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றேன். எனது பெயரிலோ என் குடும்ப உறுப்பினர்கள் பெயரிலோ அல்லது பினாமிகள் பெயரிலோ எனக்கு சொத்துக்கள் இருந்தால் விசாரணை செய்து சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு பகிரங்கமாக கேட்கின்றேன். அதேபோல் எனது சிபார்சிலோ அல்லது எனது பெயரிலோ கடந்த காலங்களில் நான் மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரம் ஏதும் பெற்றிருந்தால், சிபாரிசு செய்திருந்தால் உடன் வெளிப்படுத்தி என் மீது சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கோருகின்றேன்.
சுமார் 300 கிலோகிராம் நிறையுடைய ஹெரோயின் மற்றும் ஐஸ் ரக போதைப் பொருளுடன் 6 இலங்கை மீனவர்களையும் ஒரு மீன்பிடி படகையும் மாலைத்தீவு பாதுகாப்பு படையினர் கைது செய்துள்ளனர். இலங்கை கடற்படை வழங்கிய தகவலின் அடிப்படையில் இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த போதைப்பொருள் தெஹிபாலே மல்லி என்ற நபருக்கு சொந்தமானது என்ற தகவல் தங்களுக்கு கிடைத்துள்ளதாகவும் பாதுகாப்பு படையினர் தெரிவித்தனர். தேசிய மக்கள் சக்தியின் பேலியகொட நகரசபை உறுப்பினர் டிஸ்னா நிரஞ்சலகுமாரி பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரான கொஸ்கொட சுஜியின் நெருங்கிய உறவினர் என தகவல் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அனுராதபுரம் எப்பாவல பகுதியில் உள்ள ஒரு முன்னணி ஆரம்ப பாடசாலையின் அதிபர் ஒருவர் ஹெரோயின் கடத்தலில் ஈடுபட்டதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் அனுராதபுரம் பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் தலைமை அதிகாரி அதிபருக்கு சொந்தமான எப்பாவல பகுதியில் உள்ள ஹோட்டலை சோதனை செய்துள்ளார். இதன்போது ஹோட்டலின் பின்னால் புதைக்கப்பட்டிருந்த கிட்டத்தட்ட 2 கிலோகிராம் ஹெரோயின் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் போதைப் பொருளின் சந்தை மதிப்பு ரூபாய் 20 மில்லியனை நெருங்கும் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணத்திலிருந்து நாட்டுப்படகில் கடல் மார்க்கமாக சட்டவிரோதமாக தமிழகம் சென்ற இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தமிழக கியூ பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இருந்து புறப்பட்டு வேதாரண்யம் கடற்கரையில் இறங்கி அங்கிருந்து பேருந்து மூலமாக ராமேஸ்வரம் வந்து இறங்கிய நபர் கைது செய்யப்பட்டு பரமக்குடி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி புழல் சிறைச்சாலையில் அடைத்துள்ளனர். சட்டவிரோதமான முறையில் தமிழகத்துக்குள் ஊடுருவிய இளைஞர் ராமேஸ்வரம் பகுதியில் பதுங்கியிருப்பதாக ராமநாதபுரம் கியூ பிரிவு ஆய்வாளர் ஜானகிக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் இன்று அதிகாலை ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் பகுதியில் கியூ பிரிவு போலீசார் திடீர் சோதனை நடத்தியுள்ளனர். இதன்போது ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே இருந்த பூங்காவில் சந்தேகத்துக்கிடமாக அமர்ந்திருந்த நபர் ஒருவரை பிடித்து சோதனை செய்த போது அவரிடம் இலங்கை பணம், இலங்கை கடவுச்சீட்டு, இலங்கை அரசு அடையாள அட்டையும் இருந்தமை தெரியவந்துள்ளது. தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமானதாக கூறப்படும் பேருந்து ஒன்றும் கார் ஒன்றும் மற்றும் ஒரு கெப் ரக வாகனத்தையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மேல் மாகாண வடக்கு குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளால் சம்பத் மனம்பேரியின் மித்தனிய பகுதியில் உள்ள வீடு சோதனை செய்யப்பட்ட போதே குறிப்பிட்ட வாகனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மித்தனிய தலாவ பகுதியில் ஐஸ் ரக போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள் அடங்கிய 2 கொள்கலன்களை மறைத்து வைத்திருந்தமை தொடர்பான சம்பவத்தில் சம்பத் மனம்பேரி அண்மையில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். பின்னர் அவரை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிப்பதற்காக கொழும்பு வடக்கு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. பொருளாதார நெருக்கடி முகம் கொடுத்து மீண்டெழுந்து கொண்டிருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் எமது வடக்கு மாகாணத்துக்கு ஒரே தடவையில் அதிகூடிய ஆயுர்வேத மருத்துவ உத்தியோகத்தர்களை வழங்கியமைக்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச ஆகியோருக்கு வடக்கு மக்கள் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் தெரிவித்தார். வடக்கு மாகாண சுகாதார சுதேச மருத்துவ நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு சேவைகள் அமைச்சின் கீழ் இயங்கும் மாகாண சுதேச வைத்தியத்துறை திணைக்களத்துக்கு 42 ஆயுர்வேத மருத்துவ உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் 36 பேர் சுதேச வைத்தியத்துறையின் கீழ் இயங்கும் வைத்தியசாலைகளுக்கும் 6 பேர் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் அலுவலகத்தின் கீழும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கான நியமன நிலையங்களை வழங்கும் நிகழ்வு பண்ணையிலுள்ள சுகாதார கிராமத்தில் யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையின் கேட்போர் கூடத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை காலை நடைபெற்றது.